வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த ஏழு நாட்களில் ஒரு வாரத்தில் அண்ணாமலை அவர்கள் பற்றிய டிபேட்டை வந்து நம்ம வந்து பார்த்துக்கிருந்தோம். ஓகே, அண்ணாமலை அவர்கள் கூட ஒவ்வொருத்தங்க வந்து வாக்குவாதத்தில் வந்து ஈடுபடுறது, அதுக்கு அண்ணாமலை என்னென்ன ரியாக்ஷன் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்டாக வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து தமிழக வெற்றி கழகத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். vijay அவர்கள் மாணவர்களுக்கு விருது வழங்கக்கூடிய விழால நீட் தேர்வுக்கு எதிராக வந்து பேசிவிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசாங்கம் கொண்டு வந்த நீட் விலக்கு மசோதாவுக்கு ஆதரவு தெரிவித்தாரு. இது எல்லாத்தையும் தாண்டி மத்திய அரசாங்கத்தை திமுக மாதிரியே ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டாரு. அண்ணாமலை அதுக்கு என்ன ரியாக்ஷன் கொடுத்தாருன்னா, திமுகவுடைய பாதையை vijay வந்து ஃபாலோ பண்றாரு அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. அப்படி திமுகவுடைய பாதையை vijay ஃபாலோ பண்ணா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா எல்லாருமே ஒரே சித்தாந்தம் பின்னாடி வந்து ஓடுறீங்க, பாஜக மட்டும் தனித்து அரசியல் வந்து பேசுது. அப்ப டெஃபினட்டா எங்களுக்கு வாக்குகள் வந்து அதிகமாக விழுகும். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாலு முனை போட்டி ஐந்து முனை போட்டி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இருபத்தி ஐந்து விழுக்காடு வாக்குகளை எங்க கூட்டணி வாங்கினா அதுவே போதுமானது, நிறைய தொகுதிகளை ஜெயிக்க முடியும் அப்படின்னு அண்ணாமலை பதிலடி கொடுத்தாரு. இது முதல் சம்பவம். ரெண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் இடையேயான பயங்கர டிபேட்டு. அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பிக்கை துரோகி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டாரு. இதை பத்தியெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். என்ன நடந்துச்சுன்னா, அதுக்கு முன்னாடி இபிஎஸ் அவர்கள் அண்ணாமலை அவர்கள் பத்தி என்ன, அவர் என்ன, நாங்களாம் வந்து ஐம்பது வருஷம் பொது செயலாளர், கொஞ்சம் கொஞ்சமா நாங்கள் வந்து படிப்படியாக முன்னேறி வந்து பொது செயலாளர் ஆயிருக்கேன், எலெக்டட் பொது செயலாளர் நான். ஆனால் அங்கே வந்து அப்படி கிடையாது, எப்போ வேணாலும் தமிழக பாஜகவுடைய தலைவர் பொறுப்புல இருந்து அவரை நீக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் பேசியிருந்தாரு. அதுக்கு அண்ணாமலை பதிலடி கொடுத்தாரு. எடப்பாடி பழனிசாமி ஒரு நம்பிக்கை துரோகி, கண்ணாடி முன்னாடி போய் இபிஎஸ் வந்து பார்த்துக்கிட்டாருன்னா நம்பிக்கை துரோகி அப்படிங்கிறது அவருக்கே தெரியும் அப்படின்னு பதிலடி கொடுத்தாரு. இது ரெண்டாவது சம்பவம். மூணாவது சம்பவம் என்ன அப்படின்னா, rs bharathi அவர்களோட rs bharathi அவர்கள் ஜூன் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் சாப்பிட்டு அறுபதுக்கும் மேற்பட்டோர் வந்து உயிரிழந்தாங்க பார்த்தீங்களா. அந்த விவகாரத்தில் அண்ணாமலையை தொடர்பு படுத்தி வந்து பேசியிருந்தாரு. அண்ணாமலை மன்னிப்பு கேளுங்க, மூணு நாள் டைம் தரேன், இல்லைன்னா கோர்ட்டில் டிஃபமேஷன் கேஸ் போடுவேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. ஆனால் மன்னிப்பு கேட்கல rs bharathi. அதன் எதிரொலியாக என்ன நடந்திருக்குன்னா, சைதாப்பேட்டை நீதிமன்றத்துக்கு நேற்று போய் நேரடியாக அண்ணாமலை போய் rs bharathi அவர்கள் மீது டிஃபமேஷன் கேஸை வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டெஃபினட்டாக இந்த கேஸை ஒரு நல்ல எண்டுக்கு வந்து நான் வந்து கூட்டிட்டு வருவேன், கூடிய விரைவாக rs bharathi சிறைக்கு வந்து போக போறாரு அப்படின்னு அண்ணாமலை அதிரடியாக பேட்டி வந்து கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம என்னை சின்ன பையன் அப்படின்னு rs bharathi வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்த சின்ன பையன் திமுகவையும் ஆர் எஸ் பாரதியையும் என்னென்ன பண்ண போறேங்கிறத பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. நேற்று அண்ணாமலையுடைய ஸ்பீச்சும் சமூக வலைதளத்துல ரொம்ப வைரல். இது மூணாவது சம்பவம். நாலாவது சம்பவம் என்ன அப்படின்னா, காங்கிரசுடைய மாநில தலைவர் selva perunthagai அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் இடையேயான மோதல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ரவுடி ஷீட்டரு, முன்னாடி குற்றவாளிகள் பட்டியலில் இருந்தவர் யாரு, selva perunthagai அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னார். அது எப்படி அண்ணாமலை வந்து அப்படி சொல்லலாம் அப்படின்னு selva perunthagai அவர்கள் கடுமையாக கொந்தளிக்க போக, அண்ணாமலை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அந்த பட்டியலே உங்க மேலே என்னென்ன கேஸ் இருந்துச்சு, எதுக்காக நீங்க குண்டாசுக்கு போனீங்க, குண்டாஸ் வழக்கு உங்க மேலே பதிவு செய்யப்பட்டுச்சு அப்படிங்கிறத மொத்தமாக வெளியிடுறேன் பாருங்க அப்படின்னு பட்டியலோட ரிலீஸ் பண்ணிட்டாரு. இந்த சம்பவம் அப்போ ஒரு வாரத்தில் நான்கு அதிரடியான சம்பவங்களை வந்து அண்ணாமலை நிகழ்த்தி இருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ தமிழக அரசியல் களம் எப்படி மாறிடுச்சு அப்படின்னா அண்ணாமலை வெர்சஸ் அதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாறுறதை நம்ம வந்து பார்க்க முடியுது. திமுக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சி, காங்கிரஸ், விசிகா எல்லாம் அண்ணாமலை எதிர்த்து பேசுகிறாங்க. அண்ணாமலை ஒண்டியாளாக நின்றுட்டு பதிலடி வந்து அடுத்தடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, உச்சகட்ட கவலையில் ஸ்டாலின் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். சமீபத்தில் கோயம்புத்தூர் மற்றும் திருநெல்வேலியுடைய திமுக மேயர்கள் அவங்களுடைய பதவியை ராஜினாமா பண்ணாங்க. இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சிபுரத்துடைய திமுக மேயர் மகாலட்சுமி அவர்களுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி காஞ்சிபுரம் திமுக மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது அந்த ஓட்டெடுப்பு நடக்குது அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. காஞ்சிபுரம் மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஐம்பத்தி ஒரு வார்டுகள் வந்து இருக்கு. அதிமுக கவுன்சிலர்ஸு இவங்கெல்லாம் ஆல்ரெடியே திமுக மேயருக்கு எதிராக போர்க்கொடி வந்து உயர்த்தினாங்க. இப்போ அதிமுக கவுன்சிலர்களோட சேர்ந்து திமுகவை சேர்ந்த சில கவுன்சிலர்களும் திமுக மேயருக்கு எதிராக இப்போ வந்து கொந்தளிச்சுக்கு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ மொத்தம் ஐம்பத்தி ஒரு வார்டுகள் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் முப்பத்தி மூணு கவுன்சிலர்கள் பார்த்தீங்க அப்படின்னா திமுக மேயருக்கு எதிராக வந்து இருக்காங்க. அந்த முப்பத்தி மூணு கவுன்சிலர்களும் ஒன்றாக சேர்ந்து மாநகராட்சி ஆணையர்கிட்ட பிரமாண பத்திரம் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன பிரமாண பத்திரம்? திமுகவுடைய மேயர் மகாலட்சுமி அவர்களுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டெடுப்பு நடத்தணும் அப்படின்னு பிரமாண பத்திரத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் கொடுத்தும் மாநகராட்சியுடைய ஆணையர் வந்து அதில் ஆக்ஷன் வந்து எடுக்கலை. இதன் காரணமாக கடுப்பான அந்த முப்பத்தி மூணு கவுன்சிலர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து போயிருக்காங்க. மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் இது மாதிரி நாங்கள் வந்து பிரமாண பத்திரம் கொடுத்துட்டோம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரதுக்கு, ஆனால் இப்போ வரைக்கும் மாநகராட்சி ஆணையர் வந்து ஆக்ஷன் எடுக்கல, அதனால மாநகராட்சி ஆணையரை இடமாற்றம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டரை போய் சந்திச்சாங்க அந்த முப்பத்தி மூணு கவுன்சிலர்ஸ். இப்போ ஃபைனலாக என்ன நடந்திருக்கு, என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னா மாநகராட்சி ஆணையர் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அந்த முடிவில் வர இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் பத்து மணிக்கு காஞ்சிபுரம் திமுக மேயர் மகாலட்சுமி அவர்களுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து வருது. ஓட்டெடுப்பு நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீதான விவாதம் இது இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் பத்து மணிக்கு நடக்கும். அதனால எல்லா கவுன்சிலர்ஸும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இண்டிவிஜுவலா எல்லாத்துக்கும் கடிதம் வந்து அனுப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம்.
இது திமுக தலைமைக்கு ஒரு பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. ஓகே, இந்த டாபிக்ஸை பற்றி, இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.